ரைட்டு, மாடு விட்டுட்டாங்க. 18 வண்டி போகட்டும்.
இந்த லெவல் பைக்கு லெவலே போயிருங்க.
முதலாவதாக வீரராகபுரமா கொன்னக்காடா? முதலாவதாக வீரராகபுரம் அழகம்மாள் சி பாரதி பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக,
தற்பொழுது முதலாவதாக கொன்னாக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி பெரிய கோட்டை கே செல்வம் அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் மெதுவாக போங்க, கொஞ்சம் மெதுவாக போங்க,
பசலாங்கே ஒதுக்குங்க. இரண்டாவதாக வீரராகவபுரம் மாடு கொம்பு மாட்டிக்கிச்சா ரமேஷ் கவனம், கொம்பு எடுத்து விடுங்க.
ஹலோ அண்ணே, பூஞ்செட்டில் இந்த 33 சீட்டு வந்து உரிமையாளர் விழாம இருக்காங்க.
மாடு கவனம், கொம்புல மாட்டிக்கிறேன். பசெல்லாம் ஒதுக்குங்க, முன்னாடி போறப்பா நீ. முதலாவதாக கொன்னாக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி. இரண்டாவதாக வீரராகவபுரம் அழகம்மாள் சி பாரதி பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர்ஸ். மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மொத்தம் 18 வண்டிகள் வருதுனே. பாப்போம். பைக்கெல்லாம் போயிருங்க, யாரும் இடையில் கூடாது. பைக் போ. டெம்போ டெம்போ பசுபதி என்ன கவனம். நான்காவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சாக்கரை முத்தராஜ தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. ஆனால் பறக்குது. தற்பொழுது நான்காவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஐந்தாவதாக கொன்னாக்காடு சந்தோஷ் பிரியன் தமிழ் நீதி பெரியகோட்டை செல்வம். ஆறாவதாக மருதங்குடி
கொஞ்சம் மெதுவாக. அந்த பைக்கு, இந்த 3 பைக்கு போகுதுல்ல, இந்த பைக்கு கண்ட்ரோலே போங்க.
விளானூர் புலிக்குட்டி ஐயனார் வைத்திலிங்கம் சேர்வை மருதங்குடி விஸ்வா அவர்களுடைய மாடு. மொத்தம் 18 வண்டி. கார் போட்டு லேசா கார் போட்டும். மதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவு தேவர் நயன் தாரா. ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சளி பாலகுமாரன். நான்காவதாக வீரராகபுரம் அழகம்பாள் சி பாரதி பள்ளத்திவயல் சிஎல்பி பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ் சுந்தரபாண்டி. லாரி கிடக்கு ரமேஷ், லாரி கிடக்கியா கவனமியா. ஐந்தாவதாக மருதங்குடி விஸ்வா விளானூர் புலிக்குட்டி ஐயனார் வைத்திலிங்கம் சேர்வை. காரெல்லாம் ஒதுக்கிக்கங்க. தற்பொழுது ஆறாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. மொத்தம் 18 வண்டிகள். இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. யாருமே ரமேஷ் கார் இறக்கியா, கார் இறக்கியா, மாட்டை விட.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் என்னத்தைய சொல்றேன்? 18 வண்டி இருக்கியா, 18 வண்டி இருக்கியான்னு. வாடா வடிவேலு, அட கப்பட்டி பட்டி வடிவேலு, இங்க வாடா. பஸ் நீனா ஒதுக்குறா, வாடா இங்க. ஒதுக்க மட்டும் மரியாதை இல்லைன்னா மறிச்சு சொல்ல லெப்ட கீழே இறக்குறான்.
அப்படியே போங்க ப்ரோ.
ஆகா, மாடு அங்க விழுந்துருச்சு. பைக்கெல்லாம் ஓரமா இல்லைங்க. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்தராசி தேவர் பிரபா தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிச்சாமி, உரண்டி புதுக்குடி ராஜசேகர். நான்காவதாக Veeraragavapuram Alagammal C Bharathi, Vallathivayal CLP brother. ஐந்தாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. நான் பஸ் டிரைவரா? ஏன்டா படுத்துறீ என்னைய? பஸ் வருதுன்னு ஏன்டா சொன்னா நானா பிரேக் அடிக்க முடியும்? அங்க போய் சொல்லுங்கடா, ஏன் சொல்றாய்? அப்பதான் ஏறி நிப்பாட்டுறாரு சொன்னோம்னா. அப்படி போய் முன்னாடி மறிச்சு நிப்பாட்டு. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நேரா நிப்பாட்டுங்க.
என்ன ப்ரோ?
அண்ணே பிக்கப் பண்ணு, கிராஸ் நிப்பாட்டாம நேரா நிப்பாட்டுங்க. கலிய நகரி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர்.
ப்ரோ எங்கனாச்சும் கேப்பு கிடச்சா இந்த லெஃப்டில் நிறுத்துங்க.
நான்காவதாக வீரராக
போவா அப்படியே ரோட்டில் ஏற்றி வச்சுங்க. ஆ அப்படியே போங்க ப்ரோ.
மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா.
ஆ அடுத்த மாதிரி போயிருங்க அப்படி முன்னாடி. ஆ போயிருங்க. ஆ எல்லாம் ஒரு அப்படியே கொடிக்கு போயிருங்க அப்படியே.
கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா வஞ்சக்கரை முத்தராசு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா.
ஏன் ஏறி
மூன்றாவதாக சுந்தரக்காடு ஆர் ரம்யா. ஐந்தாவதாக திருப்பந்திருத்தி புல்லட் விஜய். ஆறாவது ஊரில் நிற்கிறியா இல்லையா?
ஏறிட்டு போகணும், ஏறிக்கலாம்.
மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்.
ஆ கொஞ்சம் ஆ ஓகே, கொஞ்சம் என்ன பைக்கு.
மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக நெம்மேலி காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்தராசி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. பாலமா இந்தியா குடி பாலம் தானா? அப்ப முன்னாடியே திருப்பிக்க நின்னாங்களே அந்த டிவிஎஸ் ஷோரூம் இருக்கும்ல, எங்க திரும்ப பெட்ரோல் பங்கில திருப்பினாலும் சரி, எங்கன்னா உனக்கு தோணும் லெப்ட ஓரம் கட்டிக்க எங்கிட்ட
இல்லை இல்லை நிறுத்துங்க.
அந்த பஸ் வருதுல அதான் கொடி.
ஆ இன்னும் கொஞ்சம் பைக்குங்க. ஓகே, இந்த லெவலே போகும்.
ஆமா, பச்சை கொடி வரப்போது எல்லாரும் வரிசை கட்டி போங்க. பச்சை கொடி வரிசை கட்டி போங்க.
மாடு கீழே விழுந்துருச்சோ?
யாரும் பச்சை கொடியில மாட மாட்டேங்கிறீங்க.
மாடு எதனா கீழே விழுந்துச்சோ? மாடு கீழே விழுந்துருச்சு. ஆ கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக போங்க. கொஞ்சம் சென்ட்ரா இங்கே சென்ட்ரா இன்னும் ஓரம் கட்டிடுங்க. ஆ உள்ளே உள்ளே போயிருங்க, உள்ளே போயிருங்க.
தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
ஆ, இப்போ ஏறுங்க. கேப் கரெக்டாக
மீண்டும் முதலாவதாக கலிய நகரியா புதுவாக்காடா சுரேஷா கொட்டக்குடி பதுபதியா எங்க கரணா சந்திரா விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க. ஏறுங்க ரெண்டு காரு மேல ஏறுங்க, ரெண்டு காரு மேல ஏறுங்க, சந்திர மேல ஏறிக்கிறா. கார் போட்டோம், கார் போ, கார் போ, கார் போ, கார் போ. மனுஷ கூடாது, விரசு மட்டும் தான் ஓட்டி.
இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் லெஃப்ட்ல தான் இருக்கு.
போங்கடா, எல்லாம் காரு மேல ஓட்டிட்டு போங்க.
அந்த பக்கம்
இறங்க கூடாதுன்னு சொல்லி அரை வண்டி மாறிட்டு இறங்காத ரெண்டு காரை அடிக்காம ஓட்டுங்க. அவ்வளவுதான், ஏறிக்க வண்டியில அந்த மாதிரி விரசு ஓட்டிக்கிற வேண்டியவனு. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
இப்போ ஏறிங்க.
இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா.
போயிருங்க போயிருங்க, அப்படியே போயிருங்க.
ஐந்தாவதாக வாண்டிக்கோட்டை பாண்டிசாமி துளசி மணக்குடி ராஜசேகர்.
சரி, ஏறுங்க.
5 பரிசுக்கு 5 மாடு தனியா.
போயிருங்க, போயிருங்க. ஏறுவாங்க.
மாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் போங்க போங்க.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு.
போய்ங்க போய்ங்க, அந்த லெவலே போங்க.
மூன்றாவதாக நெம்மேலி காடு பவித்ரா மஞ்சாக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. கார் போட்டும்னே, கார் போட்டோம். நான்கா பிறகுது. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
அப்படியே அந்த லெவலே போங்க.
இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா மஞ்சக்கரை முத்தராஜு தேவர் நயன் தாரா அவர்களுடைய மாடு.
நான்காவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் பாண்டிசாமி. சிவகங்கை மாவட்டம் புரண்டி புதுக்குடி ராஜசேகர் அவர்களுடைய மாடு. எல்கைக்கு கிடா குட்டி, எல்கைக்கு கிடா குட்டி. எங்க பாப்பா கிடா குட்டி? எங்க பிரியாணி பாப்பா? கலிய நகரிலையா, புதுவா காட்டுலையா, நெம்மேலி காட்டுலையா? ஆனால் பறக்குது. மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வடகரை வள்ளல். ஓரமா நிப்பாட்டுங்க, நல்ல லெப்ட ஏத்திக்கிறேங்க, அப்படி நிப்பாட்டிக்கிறேன். முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. தேச குறைஞ்சுக்கோ. இரண்டாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. மூன்றாவதாக மஞ்சக்கரை நெம்மேலி காடு.
ஏறிக்கண்ணே, லைட்டாக போய்ங்க.
ஓட்டுங்க நல்லா வெர்ரஸ் எவ்வளவு வேணாலும் எல்லாரும் ஓட்டிக்கங்க. சாரதிகள் எல்லாம் அனுபவமிக்க சாரதிகள், திறமையான மாடுகள், பெரிய ரோடு.
ஆ அப்படியே அப்படியே போங்கண்ணே, அப்படியே போங்க, அப்படியே போங்க,
வெர்ரஸ் மட்டும் ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சிக்க கூடாது சொல்லிட்டு அறிவிக்க மாட்டேன். இங்க எல்லாம் வந்து அவதாரம்லாம் கிடையாது, தடவே மாசம் மாவட்ட சங்கம் அறிவிச்சுட்டாங்க, கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி. வேண்டாம், 1000 ரூபா தேவையில்லாம பரிசு கிடைக்காது. யாரும் ஊத்தாதீங்க, தண்ணி ஊத்தாதீங்க, சொன்னா கேளுங்க, யாரும் ஊத்தாதீங்க. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. உங்களுக்கு சேஃப்டி சைடுல மாடு வருது. நான்காவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். ஐந்தாவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர்.
அப்படியே அப்படியே இந்த பைக்கோட போங்கண்ணே.
5 மாடு தனியா. முதலாமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. வீடியோல முன்னாடி வாங்க, நல்லா ரெண்டு போங்கய்யா பைக்கு. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சாக்கரை முத்தராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. மூன்றாவதாக புதுபந்தரத்தி புல்லட்டு விஜய்.
ஆ போய்க்கண்ணே லைட்டாக.
எங்கே வாப்பா எல்ஐசி கிடா குட்டி கொட்டமுடி பசுபதியா, மாவிலங்காவைய முருகேசனா, வெளியங்குடி சுரேஷா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, திருப்பந்துருத்தி டவுசரா. போட்டு கார்போ கார்போ அண்ணே, காரை ஒதுக்குனே, கார் போனே, நம்ம கார் போனே, நீ ஓட்டுனே, அதான் அவங்க பாத்துக்குவானே, நீ ஓட்டுனே.
யாருமே அடைக்கல. சாரதி சொல்லணும், மாடு அடைச்சா நம்மளாம் சொல்லக்கூடாது. அவங்க சொன்னாங்கன்னா நம்ம சொல்லலாம்.
ப்ரோ இங்கே பைக் வருது பாருங்க லெஃப்ட்டில், நீங்கள் பார்த்துங்க
முன்னாடி வாங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கிறேங்க வீடியோ. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக புதுவாக்காடு, மூன்றாவதாக நெம்மேலி காடு பவித்ரா மஞ்சக்கரை நயன்தாரா, நான்காவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி. வீடியோ அட்வான்ஸ் வைங்க. மாடு சைடுல வரைக்கும் வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நம்மளால குறை இருப்பாங்க. ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். மதாமாடு ராமநாதபுரம் மாவட்டம் கலிய நகரி. அண்ணே வீடியோக்கார உங்களை தான் சொல்றாங்க, மாட்டை கட்டவன் உங்களை கட்டவன்னு கேட்கிறாங்க. இப்படி வாங்கண்ணே. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, இரண்டாவதாக நெம்மேலி காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்தராஜி தேவர் பிரபா தேவர் நயன்தாரா சேகர், ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். 5 மாடு தனியா. கொட்டகுடி பசுபதியா, புதுவாக்காடு ரம்யாவா? ஓட்டுனா ஓட்டு. புதுவாக்காடா கலிய நகரியா? பசுபதியா சுரேஷா? ஓட்டு அதாயா ஓட்டு. மிச்சமில்லாத ஓட்டு. ஏறிக்க வண்டியில, வண்டியில ஏறிக்க. மிச்சமில்லாத ஓட்டு. மீண்டும் முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக நெம்மேலைக்காடு பவித்ரா, மஞ்சாக்கரை முத்துராஜு தேவர் பிரபா தேவர் நயன் தாரா, மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா, நான்காவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி, புரண்டி புதுக்குடி ராஜசேகர், ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி புல்லட்டு விஜய். எல்க ஓட்டு கடுமையா இருக்கும்.
ப்ரோ. இந்த பைக், இந்த பைக்
வீடியோ கவனம் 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 சொல்லிட்டேன். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா,
ப்ரோ, இந்த பக்கம் பைக் வருது பார்த்துங்க ப்ரோ, உங்கள் பக்கத்தில் லெஃப்ட்டில்.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்தராஜி தேவர் பிரபா தேவர்.
தங்களுடைய பரிசுகளை
மாடு விரசு மட்டும் ஓட்டிக்கிறீங்க கவனம். பரிசு பேரை அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
பந்தயத்திற்கு பரிசுகள் வழங்கும் நல்ல
மாடு விரசு மட்டும்
ஓகே, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, லெஃப்ட்லேயே வைங்க நீங்கள்.
உள்ளங்கள் அனைவரும்
பஞ்சாயத்து சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். மாடு விரசு மட்டும் ஓட்டுங்க. கார் குறைச்சு போனேன். மீண்டும் முதலாவதாக கலிய நகரி, இரண்டாவதாக நெம்மேலி காடா புதுவா காடா, மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாராவா புதுவாக்காடு ஆர் ரம்யாவா? கார் ஓட்டும். முதலாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, டெம்போ கிடக்கு கவனம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு பவித்ரா, மஞ்சக்கரை முத்துராஜி தேவர், பிரபா தேவர், நயன் தாரா. மூன்றாவதாக புதுவாக்காடு ஆர் ரம்யா. எழுத கோடு கவனம், வீடியோ கவனமா இருந்துக்கிறீங்க. முதமாடு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக மஞ்சக்கரை முத்துராஜி தேவர் நயன் தாரா. மூன்றாவதாக பொதுவாக்காடு ஆர் ரம்யா. எல்லோரு கவனம், எல்லோரு கவனம், எல்லோரு கவனம்.
போய்ங்க போகிறேன், போய்ங்க. ஓகே, அப்படியே இருந்துங்க, அப்படியே இருங்க.
அவர் அப்படியே கட்டுமாடி கடலுக்கு போயிருப்பாரு. மாடு ஓட்டுனாருன்னு இல்லை. பார்வையாளர் விடையிலிருக்காங்க. 18 வண்டி வரணும். இல்லைன்னா நம்ம சொந்த கைலாசம்.